இந்த சிவமக்காலைகளில் ஒல்லாந்தருடைய உடலங்கள் அடக்கம் பண்ணப்பட்ட அந்த நினைவு தூவியாக எழுப்பப்பட்டிருக்கு. ஒரு சுற்றுலா மையத்துக்குள்ளே வந்துட்டோம். இன்றைக்கு நாங்கள் வந்த நேரம். வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் சிறி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நெடுந்தீவில் இது ரெண்டாவது காணொளி பதிவுக்குள்ளே வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலை நீங்கள் பார்க்குற உறவுகள், புதுசாக வர்ற உறவுகள், எங்களுடைய சேனலை நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வெள்ளை தட்டி ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று தந்து எங்களுடைய காணொளிக்கு நீங்கள் பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் வந்து எங்களுக்கு இந்த நெடுந்தீவு மக்களும் சரி, புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற உறவுகளும் சரி, உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை உறவுகளும் ஒரு ஆதரவை தந்து இந்த காணொளிக்கான லைக் பண்ணி நல்ல ஒரு சப்ஸ்கிரைபரை தரணும் என்று கேட்டுக்கொண்டு, இது வந்து மணல் துறை கடற்கரை வீதி ஒரு விசேட ஒரு சிறப்பம்சம் கொண்ட ஒரு சுற்றுலா விடுதி மையம் ஒன்று இருக்குது. அதை நாங்கள் அந்த காணொளிகளை கொண்டு வந்துட்டு இன்னும் என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்ற பார்ப்போம். இந்த நெடுந்தீவிலே மிக அழகிய இடங்கள் உண்டு. அந்த இடங்களை தான் இது ஒரு வரலாற்று இடம் என்றபடியாக நாங்கள் முக்கியமான பதிவுகளை நாங்கள் இன்றைக்கு எங்களை காணொலியில் கொண்டு வரோம். இதில் சிறப்பு என்னென்னா நான் சொல்லியிருந்தேன். நான் அதே போல் இங்கே வந்து வேலி வந்து அடைக்கிறையில் இந்த முருங்கைக்கல்லால் சீமெண்ட் இல்லாமல் சும்மா எல்லாம் அந்த கல்லுகளை கொழுவி விடியணும். அப்போ ஆனால் இங்கே கல் இருக்கும். எங்கள் இடத்துல இப்படி இருந்தாலும் தள்ளி எழுதி விட வேறங்க உறவுகளை காணொலிக்குள்ளே போவோம். பீச்சுகளில் வந்து கிணறுகள் வந்து நிறையவே கட்டப்பட்டிருக்கு. நிறைய கிணறுகள் காணப்படுது. உறவுகளே, இப்போ மணல்துறை ஒரு சுற்றுலா மையத்துக்குள்ளே வந்துட்டோம். இன்றைக்கு நாங்கள் வந்த நேரம் மக்கள் குறைவாக இருக்குது, மக்கள் வரையில். இந்த இடத்துலையே வந்து நாங்கள் முதல் சொன்னது போல் இங்கே வந்து வேலி மதில்கள் வந்து இப்படி தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் முருங்கைக்கல்லால் வந்து கட்டப்படாமல் அடுக்கி இருக்கும். ஆனால் அப்படியே நிற்கும். இது வந்து மணல்துறை சுற்றுலா விடுதி என்று சொல்லப்படுது. அது அது காரணம் இது மணல் இருக்குது. இங்கே வந்து எல்லாரும் இருக்கக்கூடிய மாதிரியெல்லாம் வளைவுகள் கட்டி இருக்குது. அதே போல் உறவுகளே, இது கடற்கரையில் வந்து ஆட்கள் வந்து அந்த குளித்து முழுகிறதுக்குரிய ஒரு இடம் தானே. அதால் தான் சுற்றுலா மையம்ன்றது. சின்ன சின்ன வட்டக்கொட்டில்கள் வந்து கட்டியிருக்கு. இதில் சிறப்பாக வந்து நாங்கள் இதில் சொல்கிறதுக்கு வந்து போட்டுகளும் இருக்குது. ஆனால் இன்றைக்கு இன்றைய நாள் வந்து ஒரு கிழமை நாளாக இருக்கிறபடியாக மக்கள் வந்து வர இல்லை. அப்போ ஓய்வு நாளில் தான் கூடுதலாக வந்து தங்களுடைய பொழுதை வந்து கழிப்பினம், பொழுதுபோக்கை கழிப்பினம். இந்த வகையில் வந்து சிறப்பான இதெல்லாம் வந்து எங்களுடைய பாரம்பரியத்தில் ஒன்று. இந்த பனையோலை பனையோலை கொட்டகை இருந்து பார்த்தாலே இன்னொரு சுவாத்தியமாக இருக்கும். இதில் ஒரு ஒரு சிறப்பு என்னென்னா, பனங்கள் வாங்கி கொண்டு வந்து ஆக்கள் பனங்கள் வாங்கி கொண்டு வந்து குடிச்சிட்டு மிச்சம் வந்து ஒரு முக்கால் லிட்டரு கிட்ட விட்டுடிக்கணும். பனங்கள் பனங்கள் பிரியர்கள் வந்திருக்கணும். இதைத்தான் நாங்கள் சொல்லலாம். வேறு என்ன இதில் வந்து என்ன பட்டம் ஒன்று இருக்குது, பட்டம் விடுவோம். ம் இப்போ பீச்சில் வந்தால் பட்டமும் விடலாம். பட்டம் பறந்து கொண்டு தான் இருக்கு. என்ன வளமாறி ஏய் ரைட். பட்டம் விடுவோம், பட்டம் விடுவோம், பாலா ஓடிவா, பாடி பாடி பட்டம் விடுவோம், பாலா ஓடிவா. எப்படி இருக்கு? ஆ ரைட். அடுத்தது இதில் நாங்கள் உங்களுக்கு சிறப்பாக வந்து இதில் இங்கேயும் ஒரு ஓட்டில் போட்ட ஒரு வட்டக்கொட்டில் இருக்குது. வட்டக்கொட்டில் இப்போ உங்களுக்கு இப்போ நிறைய காட்சிகளை காட்டலாம் வேண்டாலும் இங்கே. ரைட். இந்த தண்ணிக்கு பழுக்கு போயிட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கிணறுக்கு மேலே கிடக்கு கிணறு. எட்டு ஒன்பது இங்கே நிறைய எட்டு ஒன்பது பத்து கிணறுக்கு மேலே இருக்குது. என்ன எல்லாரும் வந்து அங்கே குளிக்கக்கூடிய மாதிரி.
அன்புறவுகளே, சொன்னபடி நாங்கள் வந்து மணல்துறை சுற்றுலா விடுதிக்கு வந்துட்டு சுற்றுலா பயணிகள் வந்து பார்க்குற இடங்களை நாங்கள் அதில் பதிவேற்றம் செய்து கொண்டு இப்படி வாரோம். இங்கே வந்து ஒல்லாந்தருடைய சிலருடைய கல்லறைகள் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த சேமக்காலைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த சேமக்காலையில் வந்து அவர்களுடைய அடக்கம் பண்ணப்பட்ட சில கல்லறை நினைவு கற்கள் காணப்படுது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம் உறவுகளை. அந்த விடயங்களை நாங்கள் உங்களுக்கு இந்த காணொளி மூலம் கொண்டு வருவோம். ஏனென்றால் இது ஒல்லாந்தர்கள் இருந்த இடம் இந்த நெடுந்தீவில். அந்த வகையில் அவர்களுடைய நினைவு இதுகள் வந்து தூவியலாக எழுப்பப்பட்டிருக்கு. இதில் ஓ இதுதான் நான் இந்தியாவிலெல்லாம் இடிஞ்சு கொட்டுண்டு போய் முட்டு கொடுத்து கூடாது. இதுதான் அந்த கல்லறை. என்னடா இங்கே முட்டு கொடுத்து கிடக்கு. இதில் வந்து ஒல்லாந்தர்கள் வா இருந்த வாழ்ந்த காலத்தில் வந்து இறந்தவருடைய சிலருடைய சமாதிகள் வந்து இங்கே கட்டப்பட்டிருக்கு. அதான் இந்த இடம். இந்த இடம் வந்து நெடுந்தீவி வைத்தியசாலைக்கு அருகில் தான் இருக்குது. இது வந்து ஒரு சேமக்காலை. இந்த சேமக்காலைகளை ஒல்லாந்தருடைய உடலங்கள் அடக்கம் பண்ணப்பட்ட அதை நினைவு தூவியாக எழுப்பப்பட்டிருக்கு. அதான் இந்த பெரிய அளவில் இருக்குது. ஆனால் அது இந்த நினைவு கல்லுகள் எல்லாம் வந்து அழிஞ்சிருக்கு. பின்னுக்கு வந்து முட்டு கொடுத்து கூடாது விழ போதுன்னு சார். மிகப்பெரிய ஒரு அழகிய இடங்கள் தான். ஆனால் இந்தலா பெரிய ஒரு பெரிய அளவில் வந்து இந்த நினைவு கல்லை வச்சிருக்கிறாருன்றதான் பெரிய ஒரு அடையாளமாக இருக்கும். அதுலேயும் ஒரு பழைய நினைவு கல் இருக்குது. அதை வாசிக்கக்கூடிய மாதிரி நினைவு கல்லுகள் காண இல்லை. அது அது பெரிய கல்லாக இருக்கிறபடியாக அது சரி. இதிலே இதுகள் ஏதோ புதிய முறைகளாக இருக்கலாம். சரி, இதோட ஒரு இந்த சவுக்காலைகளோட ஒரு சிறப்பாக வந்து பக்கத்தில் வந்து ஒரு துறவு மாதிரி ஒரு பேக்கால தண்ணி இருக்குது.
இதில் வந்து நாங்கள் நிறைய விடயங்களை சொல்கிறதுக்கு எங்களுக்கு தெரிஞ்சவற்றை நாங்கள் பதிவேற்றங்களை செய்திருக்கிறோம். சில ஒல்லாந்தர்களுடைய உடலங்கள் அடக்கம் பண்ணப்பட்டு நினைவுக்கல்கள் இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அது அந்த வகையில் அது அதில் காணப்படுறது அவருடைய நினைவுக்கல் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி பலர் பலருடைய நினைவுக்கல்கள் இருந்தாலும் அவர்கள் அந்த ஒல்லாந்தர்கள் இருந்த காலத்தில் இறந்த இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பாருங்க, அது பக்கத்தில் அந்த கோட்டை இருக்குது. டச்சு காலத்தில் டச்சு டச்சு காலத்தில் இருந்த வெள்ளையர்கள் இறந்தவர்களுடைய உடலங்கள் வந்து இந்த சவுக்காலையில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்குது. அங்கே பார்த்தால் அந்த அவர்கள் அந்த ஆக்கிரமிப்பு ஆட்சி செய்தவர்கள் அங்கே இருந்த நேரத்தில் இறந்தவர்களை கொண்டு வந்து இந்த சவுக்காலையில் வந்து உடலங்கள் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. அந்த கோட்டை வீடியோவும் அந்த காணொலியும் வரும். அதே மாதிரி இந்த கோ காண கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒல்லாந்தர்கள் இறந்தவர்களுடைய டச்சு காலத்தில் அவர்கள் இறந்தவர்களுடைய உடலங்கள் இங்கே அடக்கம் பண்ணப்பட்டதுக்காக தான் இந்த நாங்கள் இந்த சவுக்காலையை வந்து அதாவது வந்து சேமக்காலையை வந்து நாங்கள் இந்த காணொலியில் கொண்டு வரோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு சின்ன ஒரு துறவு இருக்குது, வாய்க்கால் இருக்குது. அந்த கோட்டை இங்கேருந்து பார்த்தா தெரியும். அதோட பக்கத்தில் வைத்தியசாலையும் இருக்குது. மீண்டும் மீண்டும் எங்களால் முடிஞ்ச பதிவேற்றங்களை நாங்கள் இன்றைய கொண்டு வந்திருக்கிறோம். ஒல்லாந்தர்களுடைய ஆக்கிரமிப்புகள் ஆட்சி செய்த காலங்களில் இருந்த வரலாற்று தொல்வியல் மிக்க சிறப்பு இடங்களை தான் பதிவு செய்கிறோம். அந்த வகையில் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து இதற்கான அபிப்பிராயங்கள் எழுதி மீண்டும் எங்களுக்கு ஒரு ஆதரவை நீங்கள் தர வேணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நல்லா பகிர்ந்து விடணும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்கள் அன்பின் சிறி. நன்றி, வணக்கம். ரைட்.